என் உயிரில் கலந்த உறவே பகுதி 13. வினோத் பெயரை கேட்டதும் கலை கொஞ்சம் பயப்பட்டாலும் அதை வெளியே காட்டிக்கொள்ளாமல் பேச ஆரம்பித்தாள். சொல்லுங்க. நான் இப்போ கோவையில் தான் இருக்கேன். உன்னை பார்க்கத்தான் கலை வந்தேன். நான் உன்னை நேரில் பார்த்து கொஞ்சம் பேசணும் கலை. என்கிட்ட பேச உங்களுக்கு என்ன இருக்கு? என்னோட பையன் இருக்கானே கலை என்று வினோத் சொன்னான். அவள் பயம் உண்மையாகி விட்டது. கலை எதுவும் பேசாமல் போனை வைத்து விட்டாள். அவள் முகத்தை பார்த்ததும் பரத், என்னாச்சு கலை, போன்ல யாரு என்று கேட்டான். கலையும் நடந்ததை சொன்னாள். பரத்துக்கும் என்ன செய்வது என்று புரியவில்லை. அவரு தான் நேரில் பார்த்து ஏதோ பேசணும்னு சொல்றாருல கலை. இன்னைக்கு ஈவினிங் நான் சீக்கிரம் வர்றேன். அவரை ஒரு 5 மணிக்கு வர சொல்லு, எதுவாக இருந்தாலும் பேசிக்கலாம் என்று சொல்லிவிட்டு பரத் கிளம்பிவிட்டான். கலைக்கு பயமாக இருந்தாலும் பரத்திடம் சொன்னதில் கொஞ்சம் நிம்மதியாக இருந்தது. தனக்காக பேச ஒருவன் இருக்கிறான் என்ற தைரியமும் அவளுக்குள் இருந்தது. வினோத்தை வர சொன்னாள். பரத் சொன்னது போலவே மாலை சீக்கிரம் வந்துவிட்டான். வினோத் வருவதற்கும் பரத் வருவதற்கும் சரியாக இருந்தது. வினோத் தனது மனைவி சுதாவுடன் வந்திருந்தான். கலைக்கு சுதாவை பார்த்ததும் தன் அக்கா இருக்க வேண்டிய இடத்தில் இவள் இருக்கிறாள் என்ற கோபம் வந்தது. ஆனால் அதே சமயம் தன் அக்காவிற்கு வந்த நிலைமை இவளுக்கும் வந்துவிடுமோ என்ற பயமும் வந்தது. கலை நினைப்பதும் நடக்கலாம் என்பது போலவே சுதாவின் முகமும் வெறுமையாக இருந்தது. அவர்கள் வந்து உட்கார்ந்ததும் கலை கோபமாக, இங்க எதுக்கு வந்தீங்க என்று கோபமாக கேட்டாள். கலை, உன்னை இப்படி பார்க்க கொஞ்சம் சந்தோஷமாகத்தான் இருக்கு. ராமை கல்யாணம் பண்ணினதுக்கு அப்புறம் உன்னோட நிலைமை எப்படி இருந்ததுன்னு எனக்கு தெரியும். இப்போ உனக்குன்னு ஒரு நல்ல வாழ்க்கை அமைந்திருக்குல்ல, எனக்கு ரொம்ப சந்தோஷம். அதுவும் இல்லாம இப்போ உன்னோட பழைய குணமும் பழைய வேகமும் வந்துருச்சுமா. இதெல்லாம் நான் கேட்க ரெடியா இல்லை. எதுக்கு வந்தீங்க என்று மறுபடியும் கோபமாக கேட்டாள் கலை. 6 மாசத்துக்கு முன்னாடி எனக்கு ஒரு ஆக்சிடென்ட் நடந்துருச்சுமா. அதுக்கப்புறம் எனக்கு குழந்தை பிறக்க வாய்ப்பே இல்லைன்னு டாக்டர் சொல்லிட்டாங்க. ஆனால் எனக்கு தான் ஏற்கனவே குழந்தை இருக்கே, என் சொத்துக்கு எல்லாம் ஒரு வாரிசு இருக்கு. இப்போ எனக்கு என் பையன் வேணும். இதை கேட்டதும் கலைக்கு கோபம்தான் வந்தது. இப்போ கூட நீங்கள் பையன் மேலே பாசத்தில் வரல, சொத்துக்கு வாரிசு வேணும்னு தான் வந்திருக்கீங்க. ஒருவேளை உங்களுக்கு இப்போ இந்த பிரச்சனை இல்லைன்னா இப்போ கூட நீங்கள் அஸ்வினை தேடி வந்திருக்க மாட்டீங்க, சரியா என்று கலை கேட்ட கேள்விக்கு வினோத்திடம் பதில் இல்லை. 2 நொடி மௌனத்திற்கு பிறகு, என்னோட பையன் பேரு அஸ்வினா என்று கேட்டான். உங்க பையன் இல்லை, என்னோட பையன். 2 வருஷமா நான் தான் அவனுக்கு அம்மாவா இருக்கேன். உன்னோட பாசம் எனக்கு புரியுது கலை. இப்போ உனக்கு ஒரு குடும்பம் இருக்கு. இன்னும் கொஞ்ச நாள்ல உங்க 2 பேருக்கும் ஒரு குழந்தை வரும். ஆனால் எனக்கு அப்படி இல்லைம்மா, கொஞ்சம் புரிஞ்சுக்கோ என்றான் வினோத். ஆனால் கலை அமைதியாகவே இருந்தாள். இதுவரை பேசாமல் நடந்ததை பார்த்து கொண்டிருந்த சுதா இப்போது பேச ஆரம்பித்தாள். என்னோட புருஷன் பண்ணினது பெரிய தப்பு தாங்க.
அதை நான் எப்பவுமே மறுக்க மாட்டேன். அவர் பண்ணின தப்புக்கு தான் இப்போ தண்டனை அனுபவிக்கிறார்ல. நாங்கள் குழந்தைய தத்தெடுத்துக்கலாம்னு தான் இருந்தோம். அப்போ தான் இவர் சரண்யா பையன் பற்றி சொன்னார். எனக்கு குழந்தை இல்லைனாலும் என்னோட புருஷனுக்கு வாரிசு இருக்கிறதுல எனக்கு ரொம்ப சந்தோஷம்தான் கலை. நான் கண்டிப்பாக உங்கள் பையனை நல்லா பார்த்துப்பேன் என்று சுதா கலையின் கையை பிடித்து கேட்டாள். நீங்கள் உங்கள் புருஷன் மேலே இருக்கிற பாசத்தில் அவருக்கு சப்போர்ட் பண்ணி பேசுகிறீங்க. அவருக்கு குழந்தை இல்லைன்னு தெரிஞ்சும் நீங்கள் அவருக்காக என்கிட்ட கெஞ்சுறீங்க. இதுவே உங்களுக்கு இந்த மாதிரி பிரச்சனை இருந்தா அவர் எப்போவோ வேற பொண்ணை கல்யாணம் பண்ணியிருப்பார் என்று கலை கோபமாக சொன்னாள். 2 வருஷம் இவர் கூட குடும்பம் நடத்தியிருக்கேன். இவர் இப்படிதான் எனக்கு தெரியாதா? எல்லாம் தெரிஞ்சுந்தான் நான் இருக்கேன் கலை என்று சுதா வெறுமையாக சொன்னாள். இதில் கலைதான் முடிவு செய்ய வேண்டும் என்று பரத் எதுவும் பேசாமல் அமைதியாக இருந்தான். ஆனால் அவன் முதல் நாள் பார்த்த கலைக்கும் இன்று பார்க்கும் கலைக்கும் நிறைய வித்தியாசம். அவளை எப்போதுமே வெறுமையாக பார்த்தவன் இன்று கோபமாக பார்க்கிறான். தன் சந்தோஷத்தை இழந்து எப்போதும் மௌனமாக இருந்தவள் இப்போதெல்லாம் தான் தன் உணர்ச்சிகளை வெளியே காட்டுகிறாள். அப்போது அஸ்வின் வெளியே வந்தான். அவனை பார்த்ததும் வினோத் அவனை தூக்கினான். அஸ்வின் வினோத்திடம் எளிமையாக ஒட்டி கொண்டான். இப்போதுதான் வினோத்துக்கு புரிந்தது, 2 வருடமாக அவன் இழந்தது எவ்வளவு பெரிய பொக்கிஷம் என்று. இதை பார்க்கும்போது கலைக்கு கொஞ்சம் வருத்தம். உங்க சொந்த குழந்தை மாதிரி தான் நீங்க அஸ்வினை வளர்த்திருக்கிறீங்க. அவனை விட்டு கொடுக்கறது உங்களுக்கு ரொம்ப கஷ்டம்தான். நாளைக்கு நாங்கள் வர்றோம் கலை. என்னை பற்றியும் நீங்கள் யோசித்து நல்ல முடிவாக எடுங்க. ஆனால் நீங்கள் என்னை நம்பி உங்கள் பையனை கொடுக்கலாம். நான் கண்டிப்பாக உங்களை விட நல்லா பார்த்துப்பேன். இந்த நம்பிக்கை மட்டும்தான் என்னால் இப்போ உங்களுக்கு தர முடியும் கலை என்று சொல்லிவிட்டு இருவரும் கிளம்பினார்கள். ஆனால் வினோத் தான் தன் மகனை பிரிய மனமில்லாமல் பிரிகிறான். அன்று இரவு கலையே பரத்திடம் வந்து பேசினாள். என்ன பரத், நீங்க அவங்க பேசும்போது அமைதியா இருந்தீங்க. நீ என்ன முடிவு எடுத்தாலும் நான் உன் கூடவே இருப்பேன் கலை. கண்டிப்பா உனக்கு உதவி பண்ணுவேன். ஆனா நல்லா யோசிச்சு முடிவு எடு. எனக்கு என்ன பண்றதுன்னே தெரியல பரத். நான் பசங்களை இங்கேயே படுக்க வச்சுக்கிறேன். சரி கலை, உன்னோட விருப்பம். இப்படி எல்லாத்துக்கும் உன் விருப்பம்னு சொல்கிற பொண்டாட்டி மனசை புரிஞ்சுக்கிட்டு நடந்துக்கிற புருஷங்க கொஞ்சம் பேரு தான். எல்லோருக்கும் இந்த மாதிரி அமையாது. ஆனால் கலைக்கு அமைந்திருக்கு. ஆனால் கயல் அம்மா கூடவே தூங்கி பழகிட்டா. எனக்கு அவளை என் கூடவே வச்சுக்கணும்னு ஆசை தான். ஆனால் என்னால் அவளை ஒரு அம்மா மாதிரி பார்த்துக்க முடியாதுன்னு தான் நான் அவளோட பொறுப்பை என் அம்மா கிட்ட கொடுத்துட்டேன் என்றான் பரத் சோகமாக.
இப்படி கேட்டது பரத்துக்கு சந்தோஷம்தான். எவ்வளவு நல்ல பொண்ணாக இருந்தாலும் தன் மகளுக்கு சித்தியாக வருபவள் தன் மகளை நல்லபடியாக கவனித்துக் கொள்வாளா என்ற பயம் எல்லோருக்கும் இருக்கும். அந்த பயம் பரத்துக்கும் இருக்கிறது தான். என்ன முடிவு எடுத்து இருக்க கல என்றான் பரத் காலையில் எழுந்தவுடன். என்னால் அஸ்வினை கொடுக்க முடியாது பரத், நீங்க என்ன நினைக்கிறீங்க? சரி, உன்னோட விருப்பம் கலை. ஆனால் நியாயம்னு ஒன்று இருக்குல்ல. வினோத் கெட்டவராக இருந்தாலும் அஸ்வின் அவரோட பையன். இப்போ அவரே மனசு மாதிரி வந்து கேட்கும்போது அவருக்கு ஒரு வாய்ப்பு கொடுக்கலாம்னு தோணுது கலை. அது மட்டும் இல்லாமல் நாம் அஸ்வினை சட்டப்படி தத்தெடுக்கலை, இதுவே நமக்கு பெரிய மைனஸ் தான். இதை காரணமாக வச்சு அவங்க கோர்ட் வரைக்கும் போகலாம். என்ன பரத் இப்படி சொல்றீங்க? நான் உன்னை பயப்படுத்தல கலை, இதுதான் யதார்த்தம். சுதாவும் வினோத்தும் பையனை நல்லா பார்த்துப்பாங்கன்னு தோணுது. நாம் அஸ்வினை கொடுக்கலாம். அப்படி உனக்கு கொடுக்க விருப்பம் இல்லைன்னா நானே வினோத்துக்கிட்ட பேசுகிறேன். அஸ்வினை நாமளே பார்த்துக்கலாம். அஸ்வின் நம்ம கூடவே இருக்கட்டும். நானும் அஸ்வினை நல்லா பார்த்துப்பேன். என்ன நினைச்சு நீ பயப்பட வேண்டாம். பரத் சொல்வதை கேட்டதும் தான் கலைக்கு ஒரு தெளிவு கிடைத்தது. பரத் அஸ்வினை நல்லா பார்த்துப்பானா என்ற பயம் கலைக்கு இருந்தது. இரண்டாம் திருமணம் செய்யும் போது அதில் உள்ள பெரிய பிரச்சனை இதுதான். இப்போதுதான் கலா தெளிவானாள். எனக்கு அஸ்வின் வேணும் பரத், என்னால் அவனை கொடுக்க முடியாது என்றாள் கலை ஒரு முடிவு எடுத்தவளாய். சரி கலை, நான் பேசிக்கிறேன் என்று சொல்லிவிட்டு பரத் கிளம்பினான். அவன் பேங்கிற்கு போவதாக கலை நினைத்து கொண்டாள். ஆனால் அவன் ஏற்கனவே கலை போனிலிருந்து வினோத் நம்பரை எடுத்து இருந்தான். இப்போது வினோத்தை அருகில் உள்ள மாலுக்கு வரச் சொன்னான். பரத் சொன்னபடியே வினோத்தும் சுதாவும் வந்தார்கள். சொல்லுங்க பரத், கலை என்ன சொன்னாங்க என்று கேட்டான் வினோத். உங்களோட நிலைமை எனக்கு புரியுது வினோத். பெத்த பையன் கைக்கு எட்டுற தூரத்தில் இருந்தும் கிடைக்காமல் போகிறது எவ்வளோ கஷ்டம்னு எனக்கு புரியுது. ஆனால் வேறு வழி இல்லை. கலைக்கு அஸ்வினை கொடுக்க விருப்பம் இல்லை. அவங்க மனசு எனக்கு புரியுது. நாங்கள் குழந்தைய கேட்டு வந்து இருக்கக்கூடாது தான். அவங்க மனசு குழந்தைய விட்டு கொடுக்க சம்மதிக்காதுன்னு எனக்கு தெரியும் தான். ஆனால் ஒரு பேராசையில் வந்துட்டோம் என்றாள் சுதா. நீங்கள் ஆசைப்பட்டது தப்பில்லை. இப்போ கூட நீங்கள் கோர்ட்டில் கேஸ் போனால் உங்களுக்கு சாதகமாக அமைய நிறைய வாய்ப்பு இருக்குது. ஆனாலும் நீங்கள் அப்படி எல்லாம் பண்ணாமல் இருந்தால் நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா கலையை பற்றி உங்களுக்கே நல்லா தெரியும். அவள் ரொம்ப கஷ்டத்தை அனுபவிச்சிட்டான். இப்போதான் அவளோட எல்லா காயங்களும் மறைஞ்சு பழைய மாதிரி மாறிட்டு இருக்கா. இப்போதைக்கு அவளுக்குன்னு இருக்கிற ஒரே உறவு அஸ்வின் மட்டும்தான். என்னதான் நான் அவளுக்கு புருஷனாக இருந்தாலும் அது பெயரளவு மட்டும்தான். அஸ்வினை நானும் நல்லா பார்த்துப்பேன். அதனால் அஸ்வினை அவள்கிட்ட இருந்து பிரித்து நாம அவளை இன்னும் கஷ்டப்படுத்த வேண்டாம் என்று பரத் சொன்னான். நீங்க எவ்வளவு சுயநலமா யோசிக்கிறீங்க பரத். கலை வளர்த்த பையனை அவள்கிட்ட இருந்து பிரிச்சா கஷ்டப்படுவா அப்படின்னு தான் பெத்த பையனை நீங்க என்கிட்ட இருந்து பிரிக்கலாமா என்று வினோத் கோபமாக கேட்டான். பரத் பேச முடியாமல் அமைதியாக இருக்க சுதா பேசினாள். உங்களுக்கு குழந்தை பிறந்ததும் உங்க விருப்பம் இல்லாம வலுக்கட்டாயமா உங்க குழந்தைய உங்ககிட்ட இருந்து பிரிச்சிருந்தா பரத் சுயநலமா பேசுறதா சொல்லலாம். ஆனா அப்படி எதுவும் நடக்கலையே என்று சுதா கொஞ்சம் அழுத்தமாக சொன்னாள். இப்போது வினோத் அமைதியாக இருந்தான். சுதா மறுபடியும் பேச ஆரம்பித்தாள். ஏதோ நீங்க என்கிட்ட ரொம்ப கெஞ்சினதுனால தான் நான் கலை கிட்ட வந்து பேச சம்மதிச்சேன். சரண்யாவுக்கு நடந்த கொடுமைக்கு கலை உங்ககிட்ட பேசுறதே பெரிய விஷயம். கலையோட முடிவு தான் என்னோட முடிவுன்னு நான் சொல்லித்தானே உங்க கூட வந்தேன். இப்போதான் கலையோட முடிவை சொல்லிட்டாங்கல்ல, இனி அவங்கள கட்டாயப்படுத்த வேணாம் என்று சுதா சொன்னதும் பரத் அவளுக்கு நன்றி சொல்லிவிட்டு கிளம்பினான். இங்கு கலை அஸ்வினை தன்னிடம் இருந்து பிரித்து விடுவார்களோ என்ற பயத்தில் சாப்பிடாமல் இருக்கிறாள். இந்திராணி தான் குழந்தைக்கு சாப்பாடு ஊட்டினார். கலை சாப்பிடாமல் இருப்பதை அவர் கவனிக்கவில்லை. அந்த நேரம் பார்த்து சுதாவும் வினோத்தும் வந்தார்கள். அவர்கள் வந்த நேரம் இந்திராணி வீட்டில் இருந்தாள். அவர்களை பார்த்த கலை இந்திராணியிடம் சுதாவை தன் தோழி என்று சொல்லிவிட்டு உடனே தன் அறைக்கு அழைத்துச் சென்றாள். தன் மாமியாருக்கு அஸ்வின் பற்றி ரகசியம் தெரியாமல் இருப்பதே நல்லது என்று நினைத்தாள். வினோத்தை பார்த்ததும் கலை முகத்தில் இருந்த பயத்தை கவனித்த சுதா மாலில் நடந்ததை எல்லாம் சொன்னாள். பயப்படாதீங்க கலை, அஸ்வினை உங்ககிட்ட இருந்து நாங்கள் பிரிக்க மாட்டோம். நாங்கள் இன்னைக்கு நைட்டு ஊருக்கு கிளம்புறோம் என்று சுதா சொன்னாள். ஆனால் வினோத் வெறுமையாகவே இருந்தான். தன் மகன் தன் கண்ணில் பட மாட்டானா என்று அவன் கண்கள் அஸ்வினை தேடிக்கொண்டிருந்தது. சிலரது வாழ்க்கையில் நடக்கும் சில சம்பவங்களால் தான் ஒரு சில மாற்றம் ஏற்படுகிறது. அந்த மாற்றம் நேர்மையாகவும் இருக்கலாம், எதிர்மறையாகவும் இருக்கலாம். அதுவா ஹீரோ வில்லனா ஆகலாம், வில்லன் ஹீரோவாக ஆகலாம். வினோத் வாழ்க்கையில் நடந்த பிரச்சனையில் அவர் பண்ணின தப்பை உணர்ந்து இருக்காரு. சரி கலை, நாங்கள் கிளம்புறோம், இனி உங்கள் பையனை கேட்டு தொந்தரவு பண்ண மாட்டோம். ஆனால் ஒன்று கலை, உங்களுக்கு எப்போதாவது என் மேலே நம்பிக்கை வந்தால் உங்களுக்கு அஸ்வினை என்கிட்ட கொடுக்கணும்னு தோணுச்சுன்னா கண்டிப்பாக என்னை கூப்பிடுங்க என்று சுதா சொல்லிவிட்டு இருவரும் கிளம்பினார்கள். இரு பெண்களின் மனமும் பெற்றெடுத்த பிள்ளைக்காக ஏங்குகிறது. வினோத் கலை இருவரின் வாழ்க்கை துணைதான் இருவரின் பலம். கலைக்கு பரத்தை நினைத்து பெருமையாக இருந்தது. இருவரும் வெளியே போகும்போது அஸ்வின் வந்தான். வினோத்தை பார்த்ததும் ஓடி வந்து தூக்கச் சொன்னான். இதை பார்த்ததும் கலைக்கு குற்ற உணர்ச்சியாக இருந்தது. வினோத் அஸ்வினை ஆசை தீர கொஞ்சிவிட்டு ஏக்கத்துடன் கிளம்பினான்.
கலை மனது மீண்டும் குழம்பியது. யாரிடம் கேட்பது என்றே தெரியவில்லை. பரத் வரும் வரை அவளால் காத்திருக்க முடியவில்லை. தன் மனதை புரிந்த ஒருவரிடம் இதற்கான தீர்வை கேட்டே ஆக வேண்டும் என்றே அவள் மனது சொல்லியது. அப்போது கலைக்கு அபிதான் நினைவிற்கு வந்தாள். அபியிடம் பேசுவதற்காக இந்திராணியிடம் சொல்லிவிட்டு கிளம்பினாள். அபியிடம் தன் மனதில் உள்ள குழப்பங்களை எல்லாம் சொன்னாள். தன் குற்ற உணர்ச்சியையும் சொல்லிவிட்டு, இப்போ நான் என்ன பண்றது அபி, நீங்களே சொல்லுங்க என்று கேட்டாள். என்னை கேட்டால் அஸ்வினை வினோத் கிட்ட கொடுக்கறது தான் நல்லதுன்னு தோணுது கலை. அதுதான் நியாயமும் கூட. ஏன் அபி அப்படி சொல்றீங்க? அஸ்வினுக்கு ரத்த சொந்தம் யாரும் இல்லைன்னா நீ அவனை வளர்க்கிறது நியாயம் கலை. இப்போதான் வினோத் வந்து கேட்குறாருல்ல, 2 வருஷமா வராத பாசம் இப்போ எப்படி வந்தது அப்படின்னு நீ நினைக்கலாம். ஆனால் எல்லோருமே கடைசி வரைக்கும் ஒரே மாதிரியாக இருக்க மாட்டாங்க கலை. நீ அஸ்வினை உன்னோட பையன் மாதிரி வளர்த்தாலும் நீ நாளைக்கு சின்னதாக அவனை காயப்படுத்தினா கூட அவனுக்கு வினோத் ஞாபகம் தான் வரும். இது எல்லாத்துக்கும் மேலே சுதாவே அவனை நல்லா பார்த்துப்பாங்க அப்படின்னு நீ சொல்கிற. ஸோ சித்தி கொடுமை இல்லை. அது மட்டும் இல்லாமல் இப்போ இருக்கிற சூழ்நிலையில் அஸ்வின் வினோத் வீட்டுக்கு போனால் அவனோட தாத்தா பாட்டி அவனை தலையில் தூக்கி வச்சு கொண்டாடுவாங்க. அதுக்காக வளர்த்த உனக்கு அவன் மேலே உரிமை இல்லைன்னு அர்த்தம் இல்லை கலை. எல்லோரையும் விட உன்னால் மட்டும்தான் அஸ்வினை நல்லா பார்த்துக்க முடியும். உனக்குன்னு புது வாழ்க்கை ஆரம்பம் ஆயிடுச்சு. இப்போ வேணும்னா நீ பரத் கூட சேர்ந்து வாழாமல் இருக்கலாம். ஆனால் என்னைக்காவது ஒரு நாள் அந்த சந்தர்ப்பம் அமையும். உனக்குன்னு ஒரு குழந்தை வரும், உனக்கு புது குடும்பம் கிடைக்கும். அந்த வாய்ப்பு அஸ்வினுக்கு கிடைக்கட்டுமே. உங்கள் 2 பேர் வாழ்க்கைக்கும் இதுதான் நல்லது என்று அபி சொல்லி முடித்தாள். நீங்கள் ரொம்ப தெளிவாக சொல்கிறீங்க அபி, என் மனசுக்கும் அது புரியுது. ஆனால் என்னால் நீங்கள் சொல்கிற மாதிரி நடந்துக்க முடியல. புரியுது கலை, நீ நல்லா யோசிச்சு ஒரு முடிவு எடு, சரியா? சரி அபி. எல்லோரோட வாழ்க்கைக்கும் நீங்கள் உதவி பண்ணுறீங்க, ஆனால் உங்களோட வாழ்க்கையை எப்போ பார்த்துக்க போகிறீங்க? என்ன சொல்ல வர்ற கலை? எதுவாக இருந்தாலும் நேரடியாக சொல்லு என்று வார்த்தைகளில் கொஞ்சம் கடுமையுடன் சொன்னாள் அபி. இதை கேட்க எனக்கு உரிமை இருக்கான்னு தெரியல, ஆனால் இதை நான் என்னோட கடமையாக நினைக்கிறேன். நீங்கள் எப்போ கல்யாணம் பண்ணிக்க போகிறீங்க அபி என்று சுற்றி வளைக்காமல் இப்போது நேரடியாகவே கேட்டாள் கலை. நான் யாருக்கிட்டையும் என்னோட தனிப்பட்ட விஷயங்களை பகிர்ந்துக்கிட்டது கிடையாது கலை. ஆனால் இப்போ மனசு ரொம்ப அழுத்தமாக இருக்குது கலை. நீ யாரை கல்யாணம் பண்ணிக்க சொல்கிற? நானே எங்கள் அப்பா அம்மா கிட்ட சக்தி பற்றி பேசலாம்னு இருந்தேன். ஆனால் அதுக்குள்ளே இப்படி ஆயிடுச்சு. இப்போ எங்கள் வீட்டில் எப்படி நான் சொல்ல முடியும் ஒரு கொலைகாரனை காதலிச்சேன்னு சொன்னாலும் யாரும் என்னை புரிஞ்சிக்க மாட்டாங்க கலை.
அம்மா அப்பா இன்னும் 2 நாளில் எங்கள் சொந்த ஊரில் இருந்து என்னை கூட்டிகிட்டு போக இங்கே வர்றாங்க. அடுத்த வாரம் எனக்கு கல்யாணம். எல்லோரோட வாழ்க்கைக்கும் அறிவுரை சொல்கிற என் வாழ்க்கையே கேள்விக்குறியாயிருச்சு என்று சொல்லும் போதே அபியின் கண்களில் இருந்து வந்த கண்ணீர் அவள் வலியை சொல்லியது. இதுவரை அபியை தைரியமான பெண்ணாக பார்த்த கலைக்கே இப்போது சங்கடமாகியது. என்ன அபி, நீங்களே இப்படி அழுறீங்க? நீங்கள் நினைச்சா உங்கள் வீட்டில் பேச முடியாதா? முடியும் கலை, அது மற்ற விஷயங்கள்ல, இந்த விஷயத்தில் முடியாது. இப்போ சக்தி இருக்கிற நிலைமையில அவனை பற்றி வீட்டில் சொன்னான்னா ஒன்று அவனை ஏதாவது பண்ணிடுவாங்க, இல்லைன்னா தற்கொலை பண்ணிப்பேன்னு மிரட்டுவாங்க. எனக்கு எல்லாமே முக்கியம் கலை, அதுக்காக இந்த கல்யாணத்தையும் என்னால் பண்ணிக்க முடியாது என்று சொல்லும்போதே அபி வாய் விட்டு அழுக ஆரம்பித்து விட்டாள். தன் அழுகையை கொட்டி தீர்க்க யாராவது கிடைக்க மாட்டாங்களா என்று காத்திருந்தாள் போல. அபி எதையுமே தைரியமாக எதிர்கொள்வாள் என்ற நினைத்த கலைக்கு இது ஏமாற்றமே. வெளியில் தங்களை தைரியமாக காட்டிக்கொள்ளும் சில பெண்கள்தான் மனதளவில் பலவீனமாக இருக்கிறார்கள். இங்கு தைரியம் என்பது முகமூடி போல மட்டுமே. கலைக்கு என்ன சொல்வது என்றே தெரியவில்லை. அபியை சமாதானம் செய்துவிட்டு அவள் அழுகை குறைந்தவுடன் தன் வீட்டை நோக்கி நடந்தாள். கலை தன் வீட்டு வாசலில் கால் எடுத்து வைக்கும்போது அஸ்வினின் அழுகை சத்தம் கேட்டது. பையன் அழுகிறான், அத்தை என்ன பண்றாங்க என்று கலை நினைத்து கொண்டே இந்திராணி அறைக்கு போனாள். அங்கு இந்திராணி இனி கயலை அடிப்பியா என்று சொல்லிக்கொண்டே அஸ்வினை அடித்து கொண்டிருந்தார். இதை பார்த்ததும் கலைக்கு கோபம் வந்தது. வேகமாக வந்து தன் மகனை தூக்கி கொண்டாள். என்ன அத்தை, சின்ன பையனை இப்படி அடிக்கிறீங்க என்று கொஞ்சம் குரலை உயர்த்தி கேட்டாள் கலை. என்னம்மா, மெதுவாக தானே அடித்தேன், சின்ன பசங்க தப்பு பண்ணுனா சின்ன வயசுலேயே கண்டிக்கணும் என்று இந்திராணியும் பதிலுக்கு பேசினார். அப்படி என்ன பண்ணனா, ரெண்டு பசங்களும் விளையாண்டுட்டு இருந்துச்சுங்க. சரின்னு நானும் என் சொந்தக்காரங்க கூட ஃபோனில் பேசிக்கிட்டு இருந்தேன். திடீர்னு கயல் அழுகிற சத்தம் கேட்டுது. வந்து பார்த்தா கயலை கிள்ளி வச்சிருக்கான். பாரு, என்னோட பேத்தி கன்னம் சிவந்துருச்சு என்று கயலின் கன்னத்தை காட்டினார் இந்திராணி. உண்மையில் கயலின் கன்னம் சிவந்துதான் இருந்தது. கலை அஸ்வினை தூக்கி கொண்டு தன் அறைக்கு போய்விட்டாள். இந்திராணி அஸ்வினை அடித்தது கலைக்கு பெரிதாக தெரியவில்லை. இரண்டு குழந்தைகள் இருக்கும் வீட்டில் இப்படி நடப்பது சகஜம்தான். ஆனால் இந்திராணி என் பேத்தி என்று சொன்ன வார்த்தை மட்டும் கலை காதில் கேட்டுக்கொண்டே இருந்தது. கலை தன் அறைக்கு போன சில நிமிடங்களில் கயலும் வந்து விட்டாள். அம்மா, இங்க பாருங்க என்று மழலை மொழியில் சொல்லிக்கொண்டே தன் கன்னத்தை காட்டினாள். அன்று முழுவதும் கலைக்கு அஸ்வின் யோசனைதான். அஸ்வின் நான் பெற்றெடுத்த மகன் இல்லை என்று தெரியாத போதே அத்தை அவனிடம் பாகுபாடு காட்டுறாங்க.
ஒரு வேளை தெரிஞ்சா அஸ்வினோட நிலைமை என்று நினைக்கும் போதே கலைக்கு பயமாக இருந்தது. பரத் வருகைக்காக காத்திருந்தாள் கலை. அவன் வந்ததும் அவனுக்கு அவளே உணவு பரிமாறினாள். இவருடைய மனநிலையையும் இந்திராணி ஏற்கனவே அறிந்திருந்ததால் பரத்தை கவனிக்கும் பொறுப்பை கலையிடம் கொடுத்திருந்தார். அதே போல கலையும் தன் மாமியாரை எந்த வேலையும் செய்ய விடுவதில்லை. கலை சமையல் அறையில் வேலையை முடித்து கொண்டு தன் அறைக்கு போகவே 10 மணி ஆகிவிட்டது. இன்னும் வழக்கம் போல் இந்திராணி குழந்தைகளை தன் அறையில் படுக்க வைத்து கொண்டிருந்தார். கலை அறைக்கு வரும்போது பரத் போனை பார்த்து கொண்டிருந்தான். மாலில் நடந்ததை தன்னிடம் சொல்லுவான் என்று கலை எதிர்பார்த்தாள். ஆனால் பரத் அதை பற்றி பேசவே இல்லை. இது கூட கலைக்கு பிடித்திருந்தது. தன் கணவனை பெருமையாக நினைத்தாள். இப்படி ஒருவனுடன் தன் எதிர்காலம் அமையும் என்று அவள் எதிர்பார்க்கவே இல்லை. முதல் கோணல் முற்றிலும் கோணல் என்ற பழமொழி இங்கு பொய்த்து போனதை அவள் உணர்ந்தாள். அவளையும் அறியாமல் பரத்தை கண்கள் இமைக்காமல் பார்த்தாள். அதை அவனும் பார்த்து விட்டான். என்ன கலை என்று பரத் கேட்டதும் தான் அவள் தன்னை மறந்து அவனை ரசித்ததை உணர்ந்தாள். அஸ்வினை பற்றி பேச வேண்டும் என்று அவள் நினைவுக்கு வந்தது. என்னவோ தெரியவில்லை. பரத் முகத்தை பார்த்ததும் அவள் கவலைகள் எல்லாம் அவளை விட்டு தள்ளி போகிறது. பரத் என்று சொல்லி தயங்கினாள் கலை. என்னம்மா சொல்லு என்று பரத் அக்கறையாக கேட்கவும் தான் அவளுக்கு சொல்லவே தோன்றியது. அஸ்வினை நாம வினோத் கிட்டையே கொடுத்தரலாம் பரத் என்று சொல்லும் போதே கலை தலையை குனிந்து கொண்டாள். என்னாச்சு கலை, ஏன் திடீர்னு இப்படி ஒரு முடிவு எடுத்த என்று பரத் கேட்கவும் கலைக்கு உண்மையான காரணத்தை சொல்ல தோன்றவில்லை. இல்லைங்க, நல்லா யோசிச்சு பார்த்தேன், இதுதான் நல்லதுன்னு தோணுச்சு, அதுதான் என்று சொல்லி சமாளித்தாள். சரி கலை, நீ மனசார முடிவு எடுத்தா சரி என்று சொல்லிவிட்டு கலையிடம் வினோத்துக்கு ஃபோன் பண்ண சொன்னான். உங்ககிட்டயே நம்பர் இருக்குல்ல பரத், நீங்களே பண்ணுங்க, மாலில் நடந்த விஷயம் எல்லாம் எனக்கு தெரியும் என்று கலை நடந்ததை சொல்லவும் பரத் கொஞ்சம் புன்னகை செய்து கொண்டு வினோத்துக்கு ஃபோன் செய்தான். நடந்ததை கேட்ட வினோத்துக்கு ரொம்ப சந்தோஷம். வினோத் ஏதோ ஒரு நம்பிக்கையில இன்னும் தன் ஊருக்கு கிளம்பாமல் இருந்தான். அதன் பலன் இப்போது கிடைத்து விட்டது. ஆனால் இதையெல்லாம் அஸ்வின் தான் எப்படி எதிர்கொள்ளப் போகிறான் என்று தெரியவில்லை. குழந்தைக்காக ஏங்கும் சுதாவின் பாசம் அவனை சமாளித்து விடும். 2 மாதம் கழித்து அஸ்வின் எப்படி இருக்கான் என்று கலை கேட்க, இப்போதெல்லாம் முன் மாதிரி இல்லை கலை, ரொம்ப வாலு பண்றான், அவன் பின்னாடியே ஓடுறதுக்கே எனக்கு நேரம் சரியா இருக்கு என்று சுதா சொன்னாள். அடிக்கடி மாலை நேரத்தில் இருவரும் பேசிக்கொள்வது வழக்கம். கலை இப்போது வினோத்திடம் சரியாக பேசுவது இல்லை. கலை போன் பேசி கொண்டிருக்கும் போதே கயல் சாப்பாடு தட்டை எடுத்து வந்து கலையிடம் நீட்டினாள். அதை கலை கவனிக்காம, போன் பேசுனது போதுமா, சாப்பாடு குடு என்று மழலை மொழியில் சொன்னாள். உடனே கலையும் போனை வைத்துவிட்டு, இல்லைன்னா என்ன பண்ணுவீங்க என்று கலை அவள் உயரத்திற்கு குனிந்து கேட்க, அப்பா கிட்ட சொல்லுவேன் என்று கயல் தன் அம்மா கன்னத்தில் கை வைத்து சொல்ல, கயலை கொஞ்சி சாப்பாடை ஊட்டிவிட ஆரம்பித்தாள். கயலுக்கு ஒரு நாளைக்கு 4 முறை கொஞ்சம் கொஞ்சமாக சாப்பாடு ஊட்டி விடுவது வழக்கம். இதனால் மாலை நேரமும் கயல் ஒரு ரவுண்டு சாப்பிடுவது வழக்கம். இன்று சீக்கிரமாய் பரத் வீட்டிற்கு வந்தான். இங்கு நடக்கும் காட்சி அவனுக்கு புதிதில்லை. பரத்தை பார்த்ததும் அம்மா அப்பாவுக்கு என்று கயல் மழலை மொழியில் சொல்ல, கலையோ அவன் முகம் பார்ப்பதை தவிர்த்தாள். பரத் உள்ளே வந்ததும் கயலை தூக்கி, என்னோட குட்டி ஏஞ்சல் சாப்பிட்டாச்சா என்று கேட்டான். கயல் ம் என்பது போல் தலையை ஆட்டினாள். சரி கலை, நீ போய் கையை கழுவிட்டு வா என்று சொன்னவன் கயலை தூக்கி கொண்டு தன் அறைக்கு போனான். கயலுடன் விளையாடி கொண்டிருந்தவன் கலை வந்ததும் தன் பையிலிருந்து ஏதோ ஒரு பேப்பரை எடுத்தான். அதை கலை கையில் கொடுத்தான். என்னங்க இது? தன் மகனை பெயர் சொல்லி கூப்பிடக்கூடாது என்ற இந்திராணியின் கட்டளையில் இப்போது எல்லாம் கலை பரத்தை பெயர் சொல்லி கூப்பிடுவது. நீ காலேஜ் ரீஜாயின் பண்றதுக்கான அப்ளிகேஷன் என்று பரத் சொன்னதும் கலைக்கு ஆச்சரியம் தாங்கவில்லை. ஏன், எப்படி என்ற கேள்விகளோடு பரத்தை பார்த்தாள். அவள் பார்வையை புரிந்து கொண்டவன், இந்த காலேஜ் பிரவீனோட மாமனாரோடது, அவர்கிட்ட இருந்துதான் இந்த பிரவீனுக்கு இந்த ஆளை வச்சு மிரட்டுற குணம் வந்தது. உனக்கே தெரியுமே, ராமையே அவன்தான் மிரட்டினான். அவர்கிட்ட உன்னை பற்றி சொன்னேன். நீ செகண்ட் இயரில் எக்ஸாமுக்கு முன்னாடி தானே காலேஜை டிஸ்கண்டினியூ பண்ணின, ஸோ அந்த எக்ஸாமை மட்டும் அரியர் வச்சு கிளியர் பண்ணிக்கலாம்னு தேர்ட் இயரில் ஜாயின் பண்ணிக்க சொல்லிட்டாரு என்று பரத் சொன்னதும் கலைக்கு சந்தோஷத்தில் குதிக்க வேண்டும் என்று தோன்றியது. உங்களுக்கு இந்த அளவுக்கு செல்வாக்கு இருக்கா என்று பரத்தை கிண்டல் செய்தாள். உனக்கு வாய் ரொம்ப ஓவராச்சு என்று அவனும் போய் கோபத்துடன் முறைத்தான். இன்று கலை புதிய கல்லூரிக்கு செல்லும் முதல் நாள். கலைக்கு ரொம்ப சந்தோஷம். அதுவும் பரத்துடன் தனியாக காரில் போவது இன்னும் சந்தோஷம் அவளுக்கு. போகிற வழியை நல்லா பார்த்துக்க கலை, மார்னிங் மட்டும்தான் நான் ட்ரிப் பண்ணுவேன். காலேஜ் முடிஞ்சு வர்றப்போ கூட ஃப்ரெண்ட்ஸ் இருந்தாங்கன்னா பஸ்ஸில் வந்துரு, இல்லைன்னா கேப் புக் பண்ணி வந்துரு, ஓகேவா என்று பரத் சொல்லி கொண்டு வந்தான். என்னை பற்றி உங்களுக்கு தெரியலை, இன்னைக்கு காலேஜ் போனதும் ஒரே நாளில் எவ்வளோ ஃப்ரெண்டு பிடிக்கிறேன்னு பாருங்க என்று அவனிடம் சொன்னாள். கார் அபி இருந்த வீட்டை கடக்கும்போது கலைக்கு அபி ஞாபகம் வந்தது. அபிக்கு இந்நேரம் கல்யாணம் ஆயிருக்குமா? ஒரு ஃபோன் கூட அபி பண்ணலை. நான் பண்ணனாலும் உபயோகத்தில் இல்லைன்னு வருது. இன்னைக்கு நான் சந்தோஷமாக இருக்க அபியும் ஒரு காரணம். நான் சந்தோஷமாக இருக்குன்னு நினச்சேன், அவங்களுக்கு என்னால் எதுவும் செய்ய முடியலையே என்று கலை தனக்குள்ளேயே நொந்து கொண்டாள்.
தொடரும். இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் பண்ணுங்கள். இது போன்ற கதைகள் நம்முடைய சேனலில் தொடர்ந்து வருங்க. இந்த கதையை முழுவதுமாக கேட்ட உங்கள் அனைவருக்கும் நன்றிகள்.